இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, முருகப்பெருமான் மிகவும் ஈடுபாடு கொண்ட தலம் எது? முருகனுக்கு வந்து அறுபடை வீடுகள் அப்படின்னு நம்ம பார்த்திருந்தோம். அந்த அப்படியாப்பட்ட அறுபடை வீடுகள்ல முருகப்பெருமான் வந்து விருப்பப்பட்ட தலம் எது அப்படின்றதான் இன்றைய கேள்வி. கேள்விக்கான தெரிவுகளை பார்ப்போம். Option A Palani, option B Thiruveragam அதாவது Swamimalai, option C Pazhamudircholai, option D Tiruchendur. இதுதான் திரு ஆவினன்குடி அப்படின்னு நம்ம பார்த்திருந்தோம். அப்ப முருகப்பெருமான் மிகவும் ஈடுபாடு கொண்ட தலம் எது அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். இந்த வினாவிற்கான பதிலை நம்ம பார்க்கலாம். ஆப்ஷன் பி திருவேரகம், அதாவது சாமிமலை தான் முருகன் வந்து மிகவும் விரும்பி ஈடுபாடு கொண்ட தலமா பார்க்கப்படுது. அதனால ஆப்ஷன் பி திருவேரகம் தான் சரியான பதில். இந்த வினா வந்து பாத்தீங்கன்னா எத்தனாவது பக்கத்துல இருக்கு அப்படின்னா 472வது பக்கத்துலயும் 473வது பக்கத்துலயும் இந்த இரண்டு பக்கங்களுக்கு இடைப்பட்ட செய்தியா இந்த வினா வந்து இடம்பெற்றிருக்கு. ஏற்கனவே இந்த புத்தகத்தை பத்தி இந்த புத்தகத்துல தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதனால புத்தகத்தினுடைய பெயர்லாம் நான் பதிவு செய்யல. நன்றி.